மேல் பார்வையை வந்து எப்படி புரிஞ்சுக்கிட்டாருன்னு எனக்கு இப்ப தெரியணும்ன்றேன்.
ஹலோ மக்களே வணக்கம். நேற்றுக்கு எபிசோடில் யார் வொர்ஸ்ட் பர்ஃபார்மர் அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே, ஏன்னா பெஸ்ட் பர்ஃபார்மர் வந்து அந்த டீம் செலக்ட் ஆகிட்டாங்க, விக்ரமோட டீம் செலக்ட் ஆகிட்டாங்க. ஸோ வொர்ஸ்ட் பர்ஃபார்மர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டாக்க, அதில் உள்ளவங்க எல்லாருமே சொன்னது சாண்ட்ரா, திவ்யா இவங்கள தான் சொன்னாங்க. ஸோ இவங்க எல்லாருமே இது பண்ணி ஓட் பண்ணதுனால சாண்ட்ராவும் திவ்யாவும் ஜெயிலுக்கு போகணும்.
நான் பாத்ரூம் போவேன், அப்ப இவர் எங்க வந்து உட்காருவாரு?
ஆனால் என்னன்னா, இது சாண்ட்ராவும் திவ்யாவும் தனக்கு தானே மாற்றி மாற்றி போட்டதுனால பிக் பாஸ் ரொம்ப கடுப்பாயிட்டார். அவர் என்ன பண்ணார், சாண்ட்ரா திவ்யா ரெண்டு பேருமே உங்கள் ஆசைக்கு இணங்க நீங்கள் ஜெயிலுக்கு போகிறீங்க, அதனால என்ன பண்ணணும்னா இந்த வீடு ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு வெசல் வாஷிங் ஃபுல்லாக முடிச்சுட்டு சமையல் வேலை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஈவினிங் தான் ஜெயிலுக்கு போகணும்னு சொல்லியிருக்காரு. ஆனால் இதை வந்து மேற்பார்வைக்கு விக்ரம செலக்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் இவங்க எல்லாம் சேர்ந்து விக்ரம பயங்கரமாக ஓட்டுறாங்க. இவர் வந்து மேற்பார்வையாளர் அப்படின்னு சொன்னாக்க எங்கெங்கே வந்து பார்ப்பாங்க, நான் பாத்ரூம் போனால் எங்கே வந்து உட்காந்துருப்பாரு, இப்படியெல்லாம் பயங்கரமாக அவரை வந்து ட்ரிகர் பண்ணி பயங்கரமாக பேசுகிறாங்க. ஆனால் அவர் ஒன்றுமே பேசலை. வந்து சாப்பாடு ஊட்டி விட சொல்லி சொல்கிறாங்க, ஒரு பாட்டு பாட சொல்லி சொல்கிறாங்க, டான்ஸ் ஆட சொல்லி சொல்கிறாங்க. ஒரு வீட்டில் ஒரு லேடி வந்து ஒழுங்காக இல்லைன்னாலே, விஷ பாட்டிலாக இருந்தாலே அந்த குடும்பம் தாங்காது. இந்த வீட்டில் 3-4 லேடிஸ் இருக்காங்க. ஸோ எப்படி இருக்கும் அந்த பிக் பாஸ் வீடுன்னு பாருங்களேன். சாண்ட்ரா கண்டிப்பாக, பார்வதி, சாண்ட்ரா, திவ்யா, இவங்க 3 பேருமே விஷ பாட்டில் தான். அப்புறம் பிரஜன் வந்து ஒய்ஃபுக்கு சப்போர்ட் வாங்கலாம், நான் தனி கேம் தான் விளையாடுறேன்னு சொல்கிறாப்புல. எப்படி அது சாத்தியம்? என் ஒய்ஃபுக்கு ஏதாவது ஒன்றுனா நான் கேட்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சொல்லும்போது, அப்போ எப்படி இவர் தனியாக விளையாடுற இண்டிவிஜுவல் பிளேயர் எப்படி இவர் வர்றாரு? இல்லை இல்லை, அதுதான் அவன் சொல்லி கேட்குறாப்புல. விக்ரம் ஒரு சப்போர்ட் வருது இல்லை அவருக்கு, அந்த சப்போர்ட் இருக்கிறதுனால தானே இந்த ஆட்டம் வந்து வேற மாதிரி இருக்கு, அப்படி இல்லைன்னா இது வேற மாதிரி இருக்கும்ல அப்படின்னு சொல்லி கேட்குறது தப்பு இல்லையே, கரெக்டு தானே. எனக்கு ஒரு சப்போர்ட் இருந்தால் நான் இன்னும் நல்லா சூப்பராக விளையாடுவேன்னு சொல்றது கரெக்டு தானே. ஸோ இதை ஏன் விஜய் சேதுபதி ஏன் கேட்க மாட்டேன்றாப்புல? கேட்கணும்ல. இப்போ விக்ரம் சொல்றது கரெக்டா இல்லையா? விக்ரம் சொல்றது கரெக்ட், 100% கரெக்ட். ஏன்னா 2 பேர் உள்ளே வந்தாங்க. இவர் டிஸ்கஸ் பண்ணுறது, பிரஜன் டிஸ்கஸ் பண்ணுறது கூட அவங்க கூட இவங்கள பற்றி தான் டிஸ்கஸ் பண்ணுறாப்புல. இவர் ஒரு குரூப் வேற குரூப்பில் இருக்காரு, வேற குரூப்பில் இருந்தால் அதை பற்றி தான் பேசணுமே தவிர அந்த சாம்பா ஸ்குவாட் கூட போயிட்டு அவங்க கூட இப்படியே பேசிகிட்டு இருக்கிறது தப்பு தானே. அதுவும் இவங்கள பற்றி பேசுகிறது தப்பு தானே. அதை தான் சொல்கிறாங்க அவங்க, கரெக்டு தான் அவங்க சொல்கிறது. ஸோ சாண்ட்ரா, திவ்யா, பார்வதி இவங்க 3 பேருமே சேர்ந்து பயங்கரமாக பிளான் பண்ணுறாங்க. பயங்கரமாக விஷ பாட்டிலுங்க, பயங்கரமான விஷ பாட்டிலாக இருக்காங்க 3 பேருமே சேர்ந்து.
ஆனா, அந்த பூண்டு தோலெல்லாம் உரிச்சு போடுறதுலாம் ரொம்ப ரொம்ப டூ மச்சுங்க. அவங்களால இன்னும் கூட்டக்கூட முடியல அத. பொறுக்கி பொறுக்கி தான் எடுத்துட்டு இருந்தாங்க. அதனால ரொம்பவே டூ மச்சு. இந்த 4 பேரும் சேர்ந்து அந்த ஹவுஸே ஒரு வழி பண்றாங்க. யார் யாருன்னா, சாண்ட்ரா, பிரஜன், பார்வதி, திவ்யா. இந்த 4 பேரும் சேர்ந்து அந்த வீட்டையே ஒரு வழியா பண்ணிட்டுருக்காங்க. இப்போ நடிப்பு அரக்கன் இல்லைங்கிறத இவங்க 4 பேரும் சேர்ந்து பண்ணிட்டுருக்காங்க. அந்த அளவுக்கு பண்றாங்க. இந்த அளவு ரொம்ப வந்து விக்கல்ஸ வந்து ட்ரிகர் பண்றாங்க. பயங்கரமா ட்ரிகர் பண்றாங்க. ஏதாவது பேசுவாப்ல அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா இருந்தா. ஆனா ஒண்ணுமே பேசாம விக்கல்ஸ வந்து சமாளிச்சுட்டு இருக்காப்ல. ஏன்னா மேற்பார்வையாளர் அப்படின்னு சொல்லி சொன்னதுனால, நீங்க வேலை செய்யறத நான் பார்க்கணும் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காப்ல.
இவங்க ஜெயிலுக்கு போய் ஓகே நிம்மதியாக சந்தோஷமாக அங்கே இருந்துக்கலாம் அப்படின்னு நினச்சாங்க. முடியல. ஏன்னா பிக் பாஸ் ட்விஸ்ட் அடிச்சிட்டாரு. எப்படின்னா, இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு நீங்கள் 2 பேர் தான் செய்யணும். Vessel washing, cleaning, bathroom cleaning எல்லாமே முடிச்சுட்டு, சமையல் வேலையிலேருந்து எல்லாமே முடிச்சுட்டு ஈவினிங் தான் அங்கே போகணும்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இவங்க அதுக்காகவே என்ன பண்ணுறாங்க, ஒவ்வொரு வேலையும் டிலே பண்ணுறாங்க. சாப்பிட்றது முதற்கொண்டு ரொம்ப டிலே பண்ணி ரொம்ப லேட்டாக சாப்பிட்டாங்க. இதனால் விக்ரம் கடுப்பாய் பக்கத்துலேயே வந்து உட்காண்ட்ருந்தாப்புல, எதுவுமே பேசலை. அவங்க சீக்கிரம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அடுத்த வேலை செய்ய வருவாங்க அப்படிங்கிறத பார்த்தாங்க. ஆனால் அந்த டைமே வந்து லைட்டெல்லாம் போட்டுட்டாங்க. ஸோ அவ்வளோ லேட்டாக பண்ணிகிட்ருக்காங்க அந்த லேடிஸு. ஆனால் அந்த வேலையெல்லாம் அவங்க முடிக்கிறதுக்கு நைட் ஆகிடுச்சு. நைட்டு மிட் நைட்க்கு மேலேயே ஆகிடுச்சு. அது வரைக்கும் விக்ரம் பொறுமையாக வேலை வாங்கிட்டு இருந்தாப்புல. அவங்களாம் ஏற்கனவே விக்ரம் மேலே பயங்கர கோவத்தில் இருந்தாங்களா, ஸோ இவரை வேற இதில் மேற்பார்வையாளராக போட்டதுனால ரொம்பவே காண்டாயிருக்காங்க அவங்க. இதை பற்றி விஜய் சேதுபதி சாட்டர்டே சண்டே எபிசோடில் கண்டிப்பாக கேட்கணும், கேட்பாருன்னு நினைக்கிறோம். பார்ப்போம் என்ன பண்ணுறாருன்னு. இல்லை பிரஜனுக்கு ஜால்ரா அடிச்சுட்டு பேசாமல் இருக்காரான்னு பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. ஓகே மக்களே, பாய்.